ஏசாயா அதிகாரம் நாற்பது வசனம் ஐந்து. கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய்க் காணும். கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையில வெளியரங்கமாகும் நாட்கள் இது. அந்த நாட்களுக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு வந்து விட்டார். Kairos, God's appointed time. கர்த்தருடைய வேளைக்காக காத்திருங்க, காத்திருங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா நம்ம கூட பேசிட்டே இருந்தாங்கல்ல. பல வருஷங்கள், பல மாதங்கள் நீங்க காத்திருந்தீங்க, பொறுமையா இருந்தீங்க, சகித்து கொண்டிருந்தீங்க. எப்போ இதெல்லாம் மாறும், எப்போ என் வாழ்க்கையில நான் நெக்ஸ்ட் லெவல் போவேன், இதே நிலைமையில தான் நான் கடைசி வரைக்கும் இருப்பேன், அப்படிப்பட்ட தேக்க நிலைமைகள், இது எல்லாவற்றிலேயும் ஒரு முடிவு இந்த நாட்கள்ல உண்டாகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகிறது. ஒரு ஓடை, நீரோடை, அந்த நீரோடைய அடைத்து வைத்திருக்கிறாங்க. அப்போ அங்க தண்ணி வந்து தேங்கி நிற்கும்ல. இப்போ திடீர்னு அந்த அடைப்பை நம்ம எடுத்து விடும்போது எவ்வளோ ஃபோர்ஸாக அந்த தண்ணி வெளியே வரும். சில மழை நேரங்களில் தேங்கி நிற்கிற சில இடங்கள்ல அப்படியே அடிச்சிட்டு வரும் பார்த்தீங்களா? அதே மாதிரி கர்த்தர் இத வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்கும் போதே அதை தான் நினைப்புக்கு கொண்டு வருகிறார். இந்த விஷயம், அதாவது அடைத்து வைத்திருந்த அந்த அடைப்பை கர்த்தரே எடுத்து விடுகிறார். அந்த ஃப்ளோ, அந்த ஆசிர்வாதத்தின் ஃப்ளோ, நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் உங்க வாழ்க்கையில சிலவைகள் நடக்க போகுதுங்க. ஒருவேளை அதை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாததா இருக்கலாம், இல்லை நீங்க எதிர்பார்க்கிறது தான் நடக்க போகுது அப்படின்னு நான் சொல்ல வரல. But something is going to happen. அது உங்களுடைய நன்மைக்காக தான் இருக்கும். கர்த்தருடைய நாமம் அதன் மூலம் மகிமைப்படும். அதுல கண்டிப்பா ஒரு ஆசிர்வாதம் இருக்கிறது. ஏசப்பா கிட்ட அர்ப்பணிக்கலாமா? ஏசப்பா, நீங்க என் கூட பேசுறீங்க, உங்க மகிமையை என் வாழ்க்கையில வெளியரங்கமாக்க போறேன்னு சொல்றீங்க, நான் இதை நம்புறேன்ப்பா. எனக்கு தெரியும் நீங்க என் தகப்பன் தானே, நீங்க என் வாழ்க்கையில என்ன செய்தாலும் அது நன்மைக்காக தான் இருக்கும். ஒருவேளை நான் உன்னை நினைத்து வைத்திருக்கிறேன், அது என் வாழ்க்கையில இப்போ நடக்காம இருந்தாலும், but you have started the process. நீங்க அதற்கான காரியங்களை ஆரம்பிச்சிட்டீங்க என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆமா, God is taking us to the next level. ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு ஏசப்பா நம்மளை எடுத்துட்டு போறாங்க. ஒரு கடினமான பாதைக்குள்ள நீங்க போயிட்டு இருந்தீங்க, போயிட்டு இருக்கிறீங்க. அநேகர் உங்களிடத்துல கேட்ட கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் இல்லை.
நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க. அண்ட் இன்னும் வெளியே போகும்போது இந்த நபரை நான் பார்க்காம இருந்தா நல்லா இருக்குமே, அவங்க ஏதாவது என்கிட்ட கேட்டானா எனக்கு பதில் இல்லையே, நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு மனிதர்களுக்கு பயந்து பயந்து நீங்க சில இடங்களுக்கு போகாம இருந்திருக்கலாம். சில ப்ரோக்ராம்ஸா இருக்கட்டும், சில ஃபங்க்ஷன்ஸா இருக்கட்டும், அதை நீங்க அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த நாள்ல எந்தெந்த மனிதர்கள் என்னென்ன கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட கேட்டாங்களோ, எந்தெந்த மனிதர்களுக்கு பதில் சொல்ல முடியாம திகைத்து நின்னீங்களோ, அது எல்லாவற்றுக்கும் பதிலை தருகிற ஒரு நாட்களாக இது மாறப்போகிறது. நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க, கர்த்தரே பதிலை சொல்லுவார். அதுதான் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். ஆமேன்னு சொல்லுங்க. இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறேன்ப்பா, என் வாழ்க்கையில இது நடக்கட்டும்னு சொல்லுங்க. அண்ட் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும், எவ்வளவு நன்மைகள் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில செய்தாலும், தயவு செஞ்சு பெருமை பெருமையான எண்ணங்கள் நமக்குள்ள வரக்கூடாது. மற்ற மனுஷங்களை அற்பமாய் பார்க்க கூடாது, அற்பமாய் பேசக்கூடாது, நியாயம் தீர்க்க கூடாது. மற்ற மனிதர்களுடைய வெளிய அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அவங்களுடைய முகத்தை அதை பார்த்துட்டு நம்ம அந்த மனிதர்களை ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ப்ளீஸ், அது ஏசப்பாவுக்கு பிரியம் இல்லாத காரியம். தாழ்மையா இருக்கலாம். நம்ம பேச்சுல, நம்மளுடைய நடத்தையில எவ்வளோ தூரம் நம்மளை நாம் தாழ்த்த முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மை நாம் தாழ்த்தி கொண்டே இருக்கலாம். கர்த்தர் நம்மை உயர்த்தி கொண்டே போவார்.
ஆமாங்க.
கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையில வெளியரங்கமாக போகிறது. நீங்களும் அதை பார்ப்பீங்க, உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் அதை பார்ப்பாங்க. கொஞ்சம் ஏசப்பாவுக்கு உண்மையா இருக்க ஆரம்பிக்கலாம், அவரோடு நடக்க ஆரம்பிக்கலாம், அவரோடு பழக ஆரம்பிக்கலாம், இன்னும் ஏசப்பாவோட நெருங்கலாம். கொஞ்சம் நம்ம செய்யற சின்ன சின்ன தவறுகள் இருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியும். பொய் பேசுறோம், மற்றவங்களை பத்தி தப்பா பேசுறோம், மற்றவங்களை குறை சொல், இது எல்லாவற்றையும் விட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஏசப்பா எனக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்களாப்பான்னு ஏசப்பா கிட்ட கேட்டு நம்ம இதிலிருந்து வெளியே வெளியே வர வர ஏசப்பா நம்மளுடைய வாழ்க்கையில சில வைகளை உடைத்து, சில வைகளை தகர்த்து, சில ஆசீர்வாதங்களை நம்ம கையில கொண்டு வந்து தருவார். ஏசப்பாவை மட்டும் நம்பி இருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு கர்த்தர் தருகிற இந்த வார்த்தை சீக்கிரத்துல உங்க வாழ்க்கையில நிறைவேற போகிறது. கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையில வெளியரங்கமாகும். நீங்க அதை பார்ப்பீங்க. அதற்காக கஷ்டமே இருக்காது, இனிமே உங்க வாழ்க்கையில கண்ணீரே இல்லை அப்படி நான் சொல்ல வரல. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, வசனம் அதுதான் சொல்லுது. உபத்திரவம் இருக்கதான் செய்யும். நெக்ஸ்ட் லெவல் போக போக வேற வேற விதமான ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், சுச்சுவேஷன்ஸாக இருக்கட்டும், அதை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஆனால் ஏசப்பா நமக்கு தருகிற பலத்தினால ஞானமாய் அதை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது அது எதுவும் நம்மை சேதப்படுத்தாது. ஏசப்பா மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரட்டும். அந்த நம்பிக்கை உங்களை இன்னும் ஓட வைக்கும். இதுவரைக்கும் கொண்டு வந்தவர் இன்னும் நம்மை கொண்டு போவார். ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்க.
ஒரு நாள்.
ஏசப்பா வருவாங்க. நம்ம மரிப்பதற்கு முன்பாக வருவாரானால் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம். நாம மரித்த அப்புறம் அவர் வருவாரானால் அவரோட அவர் வரும்போது நாமும் உயிர்ப்பிக்கப்படுவோம். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. ஏசப்பா வருவாங்க. நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கதான் செய்து. அதற்கு முன்பாக கூட இந்த உலகத்துல கர்த்தர் நம்மை சாட்சியாக நிறுத்துவார், ஆசிர்வாதமாக நிறுத்துவார், பலருக்கு ஆசிர்வாதமாக மாற்றுவார். கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தினால வெளியரங்கமாகட்டும்.
ஆமென்.
Have a wonderful day. God bless you. God bless you.